ladies hostel, அந்த ladies hostel படத்தில் நான் நடிக்கிறது ரொம்ப சந்தோஷப்படுறேன். காரணம் என்னென்னா, இந்த படத்தில் 6 நேஷ்னல் அவார்டு வாங்கின சேரன் சார் நடிக்கிறாரு. நான் அவர் கூட நடிக்கிறேன் அப்படின்றது எனக்கு ரொம்ப சந்தோஷம். அந்த பெருமைகள் எல்லாம் பாரதி மோகன் சார் தான் தேரும். சார் நன்றி, நன்றி சார், நன்றி. சாரை பற்றி ஸ்பெஷலாக சொல்லணும்னா, இந்த படம் ஆரம்பிக்கும் போதே எனக்கு ஒரு கேரக்டரை உருவாக்கி வச்சுருந்தாரு. கூல் சுரேஷ், நீங்கள் தான் கண்டிப்பாக இதில் நடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். நானும் அப்புறம் சம்பள விஷயம் அதெல்லாம் பேச எல்லாமே ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. நேற்று நைட்டு திடீர்னு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நாளைக்கு தான் பூஜா வந்துருங்க அப்படின்னாரு. சார் இன்றைக்கி வெள்ளிக்கிழமை நாளைக்கு நான் பிஸியாக இருப்பேனே சார் அப்படின்னா, இந்த மாதிரி இது ஒரு அர்ஜென்ட்டாக பூஜை போட வேண்டிய நிலமை அப்படின்னாரு. அதனால் நீங்கள் கண்டிப்பாக வந்துருங்க அப்படின்னாரு. நான் அதில் பேர் யார் யார் பேர்லாம் போட்டிருக்காங்கன்னு பார்த்தேன், என் பேர் போடவே இல்லை. சரி பரவாயில்ல, மனசை திடப்படுத்திட்டேன். இங்கே எதனா ஒரு ஃபோட்டோ வச்சுருப்பாங்கன்னு பார்த்தேன், ஃபோட்டோவும் வைக்கல, மனசை திடப்படுத்திக்கிட்டேன். அதோட திடப்படுத்தினேன்னா ரேகா மேடம் இவங்க கூட நான் நடிக்கிறேன் அப்படின்றது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நீங்கள் பேர் போடாட்டியும் நான் ரேகா மேடம் கூட நடிக்கிறது எனக்கு மிகப்பெரிய பாக்கியம். ஏன்னா அடியாத்தாடி இள மனசொன்னு ரெக்க கட்டி பறக்குது, சரிதானா சரிதானா அடி அம்மாடி. ஏன் சொல்கிறேன் அப்படின்னாக்க, ரேகா மேடம் அவர்கள் கமல் சார் கூட நடித்தவங்க, சத்யராஜ் சார் கூட நடித்தவங்க, அப்படி மிகப்பெரிய ஜாம்பவான் கூட நடித்தவங்க, அவங்க கூட இந்த படத்தில் நான் நடிக்கிறேன் அப்படின்றப்போ எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம். உண்மையிலேயே மேடம், உங்களை நான் ஸ்க்ரீனில் தான் பார்த்துருக்கேன், உங்களை நான் படத்தில் உங்கள் கூட சேர்ந்து நடிக்க போகிறேன் அப்படின்றதுல ரொம்ப பெருமைப்படுறேன். இந்த படத்தின் இயக்குனர்
வாங்க, ஃப்ரண்ட் ஆஃப் வாங்க.
அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றி. அதே மாதிரி என் நண்பர் அசோக் அவர்கள் இந்த படத்தில் நடிக்கிறாரு, அவர் கூட நான் நடிக்கிறேன், அதுவும் எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம். சமீபத்தில் இவர் வந்து மாடு ஒன்று வயிற்றுல முட்டிருச்சு, நீங்கள் எல்லாம் நியூஸில் பார்த்தீங்க. ஆனால் ஒரு தெரியாத நியூஸ் ஒன்று உங்களுக்கு சொல்கிறேன். அந்த மாடு வளர்க்குற காளையோட ஆள் எனக்கு தெரிஞ்சவர், அவருக்கு நான் ஃபோன் பண்ணி கேட்டேன், இந்த மாதிரி என்னங்க மாடு வந்து முட்டிருச்சாமாங்க அப்படின்னு. அப்போ அவர் சொன்னார், ஏங்க நீங்கள் அவரை வருத்தப்படுறீங்களே, மாடு இவரை முட்டினதால கொம்பு வளைஞ்சு போச்சுங்க அப்படின்னு சொல்லி அந்த மாட்டுக்காரர் என்கிட்ட சொன்னார். அப்போதான் நான் கேட்டேன், என்னங்க மாடு முட்டினா எப்படிங்க கொம்பு வளையும் அப்படின்னு. ஏங்க அவர் உடம்பு பிசிக்கெல்லாம் அப்படி வச்சிருக்காருங்க, வயிறு வந்து சும்மா பழனி படிக்கட்டு மாதிரி பட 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 படன்னு இருக்குங்க அப்படின்னாரு. வாழ்த்துக்கள். ஏன்னா இன்றைய உள்ள இளைஞர்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக இருக்காரு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எடுத்துட்டிங்கனாக்கா, இப்போ இந்த ப்ரெஸ் மீடியாலாம் ஏற்பாடு பண்ணியிருக்க PRO Nikhil Murugan sir இருக்கார் இல்லையா, அவருக்கு ஒரு ஃபேமிலி பேக் இருந்தாலும் இவரை பார்த்து அவர் ஒரு முன்னுதாரணமாக எடுத்துக்கிறாரு. சரி நம்மளும் இந்த மாதிரி நல்லா ஒர்க் அவுட் பண்ணோம் அப்படின்னு. நன்றி நன்றி பிரதர். ஸோ இந்த மாதிரி தான் டேரக்டரும் அதே மாதிரி ஒரு ஃபேமிலி பேக் வச்சிருக்காரு. உங்களை பார்த்தவொன்னே நானும் சரி இந்த லேடிஸ் ஹாஸ்டலுக்கு அப்புறம் நிறையா படிக்கட்டுகள் வரும். அந்த படிக்கட்டில் ஒன்று ஒன்றா ஏறி நாங்கள் கண்டிப்பாக அந்த லேடிஸ் ஹாஸ்டலுக்கு போயிடுவோமா சார்? கண்டிப்பாக போயிடுவோம். ஆமாம். அப்புறம் இந்த படத்தில் வந்து லேடிஸ் ஹாஸ்டல் அப்படின்னோடனே ஏதோ இரட்டை அர்த்தமாக எதனா இருக்கும் அப்படின்னு சொல்லி தயவு செஞ்சு நினைக்க வேணாம். ஏன்னால் இது வந்து ஒரு சமூக கருத்துள்ள படம் இது. ஏன்னா டேரக்டர் என்னோட கேரக்டர் என்னன்ற சொல்கிறாரு. இப்போது இந்த போதைப் பொருட்கள் எல்லாம் ரொம்ப தலை விரித்து ஆடுது இல்லையா? அதாவது நான் வேறு சொல்கிற இதுக்கு சம்மந்தம் இல்லைங்க, அரசாங்கத்துக்கும் நீங்கள் அதுக்கு போய் இன்க்ளூட் பண்ணிடுறாங்க. நான் பொதுவாக சொல்கிறேன் நான். அதனால் அதெல்லாம் ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு மட்டும் இல்லை உலகம் முழுவதுமே ஆங்கில படத்தில் கூட பார்த்துருப்பீங்க, அந்த ட்ரக்ஸ் வந்து எப்படி கடத்துறாங்க, என்னென்ன நடக்குன்றது தெரியும். அந்த மாதிரி விஷயங்கள் எதுவும் நடக்கக்கூடாது அப்படின்ற ஒரு சமூக கருத்தை இயக்குனர் பாரதி மோகன் அவர்கள் கையில் எடுத்திருக்காங்க. அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றி. மற்றும் இந்த வெற்றி படத்தில் சந்திப்போம்.
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷம் இந்த படத்தில் நடிக்கிறது. பாரதி மோகன் சார் அண்ணனுக்கு ரொம்ப அண்ணன், உண்மையாகவே சாருன்னு சொல்ல முடியல என்னால். அந்தளவுக்கு ஒரு நட்பான ஒரு அண்ணன், எப்போ எங்கே பார்த்தாலும் ஒரு அன்பாக பேசக்கூடியவர். இந்த படம் உண்மையாகவே என்கிட்ட ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருந்தார், இந்த ப்ராஜெக்டில் நீங்கள் கண்டிப்பாக இருப்பீங்க அப்படின்ட்டு. ரொம்ப சந்தோஷம். லேடிஸ் ஹாஸ்டல் உண்மையாகவே லேடிஸ் ஹாஸ்டலில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குங்கிற ஒரு விஷயத்த வந்து இந்த கதையில் வந்து சொல்லியிருக்காரு அண்ணன். மெயினாக அசோக் சார் கூட நடிக்கிறது, ரியாஸ் அண்ணா கூட நடிக்கிறது, சேரன் சார் கூட நடிக்கிறது எல்லாமே எனக்கு ரொம்ப சிங்கம்புலி அண்ணன் இப்படி எல்லார் காம்பினேஷன்லையும் நடிக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பாரதி மோகன் அண்ணனுக்கு ரொம்ப நன்றி, தேங்க்யூண்ணா. இந்த படம் பெரிய வெற்றி அடையணும். நிகில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. நிறைய படங்கள் நிகில் நான் கூட ஒர்க் பண்ணியிருக்கேன். சொல்லப்போனால் வெண்ணிலா கபடிக்குள்ளேருந்து நிகில் அழகர் சாமியின் குதிரை, வெண்ணிலா கபடிக்குள்ள ஃபஸ்ட்டு சொல்லணும்ல, அப்படி தொடர்ந்து பல வெற்றி படங்கள் நிகழ்ன கூட ஒர்க் பண்ணியிருக்கேன். ரொம்ப சந்தோஷம். இந்த படம் கண்டிப்பாக நல்லா வரும். ஏன்னா நல்ல ஸ்கிரிப்ட் இன்றைக்கி காலகட்டத்துக்கு அந்த மாதிரி அண்ணன் சொன்னார், ரொம்ப நல்லா வந்திருக்கு. Thank you.